ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய விரதத்தில் ரொம்ப முக்கியமானது ஒன்று வைகுண்ட ஏகாதசி. அந்த வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று எப்படி விரதம் இருக்கணும், எப்போ நம்ம கண் விழிக்கணும், என்ன மாதிரி ஸ்லோகங்கள் சொல்லணும், எப்படி நம்ம விரதத்தை பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிற முழு பதிவை இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி மேலும் பல ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வருகிற வெள்ளிக்கிழமை, அதாவது பத்தாம் தேதி ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகுண்ட ஏகாதசி வருது. ஒரு ஒரு மாதமும் ஏகாதசி விரதம் இருக்க முடியாதவங்க கூட இந்த ஒரு நாள் நம்ம வைகா வைகுண்ட ஏதா ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தோன்னா முழு வருடமும் நம்ம ஏகாதசிக்கு விரதம் இருந்த புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு தாத்பரியம் இருக்குது. இந்த வைகுண்ட ஏகாதசி வெள்ளிக்கிழமை வருது சொன்னேன் இல்லையா? அப்போது வைகுண்ட ஏகாதசி விரதமை எப்பையிலேருந்து ஆரம்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா நாளை இரவுலேருந்து ஆரம்பிக்கணும். நாளைக்கு மத்தியானம், அதாவது ஒன்பதாம் தேதி மத்தியானம் பகல் பொழுது ஆகாரம் மட்டும் எடுத்துக்கணும். நாளை இரவு நைட்லேருந்து நம்ம எதுவும் சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக நம்ம விரதம் இருக்கணும். திருப்பி பதினோராம் தேதி சனிக்கிழமை காலை நம்ம விரதத்தை சாப்பிட்டுட்டு முடிக்கணும். இப்போ நான் டைமிங்லாம் ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போது ஸ்க்ரீன்லேயும் வரும், அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம விரத முறை இருக்கணும். அதாவது நாளை ஒன்பதாம் தேதி மதிய உணவோடு நம்ம நிறுத்திக்கணும்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு உடம்பு வந்து விரதம் இருந்தால் ஒன்றும் பண்ணாது. அப்படி இருக்கிறவங்க நைட்டு நம்ம விரதம் இருக்கலாம். எனக்கு இந்த மாதிரி விரதம் இருந்து பழக்கம் இல்லை, இல்லை எனக்கு இந்த மாதிரி இருக்க முடியாது, நிறைய பேருக்கு சுகர் இருக்கலாம், பிபி இருக்கலாம், என்னால் பட்னி இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க நாளைக்கு வந்து நைட்டு ஒருவேளை டிஃபன் மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை நான் வந்து கொஞ்சம் முடியும், ஆனால் கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க பழம் அந்த மாதிரி எடுத்துட்டு நாளை இரவு நான் சொல்கிறேன், அதாவது வியாழக்கிழமை இரவுலேருந்து ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிக்கிற வழிமுறையை சொல்கிறேன். ஸோ நைட்டு வந்து நம்ம முடிஞ்சவங்க ஃபுல்லாக விரதம் இருக்கலாம், இல்லைன்னா பால் பழம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒரு வேளை டிஃபன் மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்த நாளும் பார்த்திங்கன்னா சில பேர் உப்புமா மாதிரி எடுத்துப்பாங்க, சில பேர் சப்பாத்தி எடுத்துப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கு உடம்பு எப்படி ஒத்துழைக்கிறதோ அந்த மாதிரி பண்ணலாம். இதில் வந்து கம்பல்ஷன் கிடையாது. ஏன் நம்ம விரதம் இருக்கோம் அப்படின்னு முதல்ல பார்த்திங்கன்னா, நம்மளுடைய மனதும் உடம்பும் ஒரு சேர அந்த ஒரு நாள் நம்ம சுவாமிக்காக கொடுக்குறோம். அவருடைய நினைப்பு, அவருடைய மந்திரங்கள், அவரை தியானிப்பதற்காக, அவருடைய கோவிலுக்கு செல்வதற்காக, இந்த மாதிரி நம்ம விஷயங்களுக்காக செலவு பண்ணுறோமே தவிர அன்னைக்கு சாப்பாட்டு மேலேயோ வேறு எந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கோ நம்ம வந்து மனசு இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் விரதம் அப்படிங்கிறது ஸ்ட்ரிக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அதுக்கு தான் அந்த மாதிரி விரதம் இருக்கிறோமே தவிர உடம்பை வருத்திண்டு பண்ணணும்னு எந்த ஒரு கம்பல்ஷனும் கிடையாது. கரெக்டான டைமிங் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி வருது இல்லையா?
நாளை ஒன்பதாம் தேதி பன்னெண்டு மணி மத்தியானம் வரைக்கும் தசமி இருக்குது. அதுக்கப்புறம் ekadashi நாளைக்கு மத்தியானத்துலேருந்தே ஆரம்பிச்சிடுறது. பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி வரைக்கும் ekadashi இருந் இருக்குது. இருந்தாலுமே அன்றைக்கி முழுவதுமே நம்ம விரதத்தை கடைபிடிக்கணும். பதினோராம் தேதி சனிக்கிழமை பார்த்திங்கன்னா காலை எட்டு பதினைந்துக்கு வரைக்கும் அந்த துவாதசி திதி இருக்குது. அதுக்குள்ளே நம்ம சமையல் பண்ணி சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நம்மளும் சாப்பிட்றணும். துவாதசி அன்னைக்கு சொல்கிறேன், அதாவது சனிக்கிழமை பதினோராம் தேதி காலை எட்டரை அந்த டயத்துக்குள்ளே நம்ம சாப்பிட்றது நல்லது. அதே மாதிரி கண் விழிக்கிறது வந்து பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு ஃபுல்லாக நம்ம கண் விழித்து சுவாமியினுடைய ஸ்லோகங்கள் இப்போ நான் சொல்ல போகிறேன், இந்த வீடியோ கடைசியில் வரும் அந்த ஸ்லோகங்கள் அனைத்தையும் நம்ம பாராயணம் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்றைக்கி தூங்காமல் இருக்கணும் வெள்ளிக்கிழமை இரவு. அதே மாதிரி அடுத்த நாள் சனிக்கிழமை துவாதசி அன்னைக்கும் மத்தியானம் தூங்கக்கூடாது, இரவு தான் தூங்கணும். ஏற்கனவே நம்ம சேனலில் ekadashi விரதம் இருக்கிற முறை பற்றியும் மகாபெரிவா அவர்கள் ekadashi விரதம் ஏன் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாருங்கிறத பற்றியும் ரொம்ப விரிவாக நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன். இந்த வீடியோ கடைசியிலையும் அது வரும். அதனால் அதை பார்க்காதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் அதில் அடங்கியிருக்கு ekadashi விரதத்தை பற்றி. அதே மாதிரி துவாதசியில் என்னென்ன சமைக்கணும் அப்படிங்கிற வீடியோவும் நான் போட்டிருக்கேன். ekadashi அன்னைக்கு விரதம் இருக்க முடியாதவங்க சில பேர் வந்து இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்குல ஒரு சில ஸ்வீட்டு மாதிரி பண்ணி சாப்பிடுவாங்க. அதோடைய வீடியோவும் நான் போட்டிருக்கேன். சரி, இப்போ நம்ம அன்றைக்கி என்னென்ன ஸ்லோகங்கள் சொல்லணும். அதே மாதிரி காலையில் நம்ம sorgavasal போகிறது வ வழக்கம் இல்லையா? கோவிலுக்கு போயிட்டு sorgavasal வழியாக நம்ம போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். அது இல்லாத வீட்டில் நம்ம என்னென்ன சொல்லலாம்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லலாம். அதே மாதிரி இப்போ நான் ரெண்டு ஸ்லோகம் சொல்கிறேன். அந்த ஸ்லோகம் நாலு வரி தான். அதை கூட நம்ம ஃபுல்லாக அப்படியே பாராயணம் பண்ணிகிட்டே இருக்கலாம். அந்த ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். இப்போ நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Namami Narayana Pada Pamkajam Karomi Narayana Poojanam Sada Vadami Narayana Nama Nirmalam Smarami Narayana Tatvamavyayam. இன்னொரு ஸ்லோகம், Lakshmi Nivaase Jagadaam Nivaase Hrut Padmavaase Ravi Bimbavaase Krupa Nivaase Guna Brundavaase Shree Rangavaase Ramadaam Manome. அதே மாதிரி ஒரே ஒரு வரியில் ஒரு ஸ்லோகம் இருக்குது, Om Namo Bhagavate Vasudevaya. நாள் முழுக்க இதையே பாராயணம் பண்ணிட்டும் இருக்கலாம். இந்த மாதிரி ஸ்லோகங்கள் நிறைய பகவான் விஷ்ணு மேலே இருக்குது. அதை அனைத்தையும் அன்னைக்கு நம்ம வைகுண்ட ekadashi அன்னைக்கு சுவாமியை நினச்சி நம்ம வந்து நாம ஜாப நாம சுவாமியை நினச்சி நம்ம பாராயணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். விரதம் இருந்து சுவாமியை வேண்டி கோவிலுக்கு சென்று நம்ம பகவானின் அருள் ஆசியை பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி மேலும் பல ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.